உலகெங்கும் உள்ள தமிழ் மக்களுக்கு ஜோதிட சேவையில் சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கம். தமிழ் உலகின் ஜோதிட ஜோதி சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி.
வணக்கம் நேயர்களே, சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி வழங்கும் சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தினுடைய மாதாந்திர கருத்தரங்கம் இனிதே துவங்குகிறது. நிகழ்ச்சியை குத்து விளக்கேற்றி துவங்கி வைத்த சின்ன சேலம் சீனிவாசன் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். ஐயா
குருவணக்கம் ஆரம்பிச்சிருவோம்.
ம் வாங்க, பக்கத்துல வாங்க.
சிவா திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தன் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவே மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஆதித்யாய சோமாய மங்கள புதாய குரு சுக்கர சனேப்யோ ராகவே கேதவே நமக. ஓம் சிவா திருச்சிற்றம்பலம். அன்பார்ந்த ஜோதிட பெருமக்களே, சேலம் ஜோதிட ஆராய்ச்சியாளர் நலசங்கம் நடத்தும் பதினாலாவது ஜோதிட கருத்தரங்கில் கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைத்து ஜோதிட நண்பர்களையும் வருக வருக என இருகரம் கூம்பி வரவேற்று, நமது கருத்தரங்கில் புதிதாக சில அன்பர்கள் வந்துள்ளார். அவர்கள் வந்து எப்படி வந்து ஜோதிடத்துறைக்கு வந்தார்கள், அவர்களுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டு நாம் வந்து அடுத்த சொற்பொழிவை தொடங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சிவா திருச்சிற்றம்பலம். சேலம் ஜோதிட ஆராய்ச்சியாளர் நலசங்கம் நடத்தும் பதினாலாவது ஜோதிட கருத்தரங்கில் கலந்து கொண்ட அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நமது கருத்தரங்கிற்கு புதுசாக வந்திருக்கின்ற புத்திரகவுண்டம்பாளையம் சீனிவாசன் ஐயா அவர்கள் இன்றுதான் முதன் முதல்ல நம்ம சங்கத்துக்கு அறிமுகம் ஆயிருக்காரு. அவர் வந்து ஜோதிட அவர் வந்து பெரிய பெரிய ஜோதிட ஜாமோட்டெல்லாம் பாடம் கத்திருக்காரு. இருந்தாலும் நம்ம கூட வந்து கொஞ்ச நாள் பயணிக்கணும் அப்படின்ற ஆசைப்படுறாரு. அவரை விரக வருக வருக என்று வரவேற்று அவருடைய சொந்த கருத்துக்களையும் அவர் ஜோதிடத்துக்கு எப்படி வந்தார் என்ற அனுபவத்தையும் பகிருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு அவர் சிறப்புரையாற்றுமாறு சங்கம் விரைவோடு அழைக்கிறது.
தாய் தந்தையர்களை வணங்கி என்னை இந்த அளவுக்கு உயரமாக ஏற்றி வைத்த குருமார்களையும் வணங்கி இஷ்ட தெய்வங்களையும் வணங்கி என் உரையை துவங்குகிறேன். எனது குடும்பமே பார்த்தீங்கன்னா முழுமையான ஜோதிட குடும்பம் தான். ஆனால் எனக்கு அந்த இது இல்லை, எனக்கு சுத்தமாக பிடிக்காது. நான் பெரியாரிஸ்டாக கொஞ்ச நேரம் இருந்தேன். சரி, இதில் என்னதான் இருக்குதுன்ட்டு பார்க்கலான்ட்டு தான் முதல் முதல்ல வந்து ஐங்கரன், அப்புறம் வந்து ஸ்ரீஹரிக்கெல்லாம் போனேன். அப்புறம் தான் வந்து சோழி பிரசன்ன கர்த்தா வித்தகர், அதாவது சிவமகாதேவ ஐயர் கேரளா ஐயாட்ட போயிட்டு ஒரு ஆறு மாசம் படித்தேன். அவர் உங்க தமிழ்நாட்டிலே ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட படிப்பான்னு சொல்லிட்டு அப்புறம் அங்க அனுப்பி விட்டாரு. ஜி கே ஐயாட்ட போய் கொஞ்ச நாள் வந்து சோழி பிரசன்னமும் ஜாமக்கோல் பிரசன்னமும் கத்துக்கிட்டேன். அதுல இருந்து கத்துக்கிட்டு அப்புறம் ஐயா ஜி கே ஐயா, சுந்தர சூரியன் சுந்தரராஜன் ஐயா எல்லாத்துக்கிட்டையும் படிச்சுட்டு ஐயா கிட்டையும் படித்தேன். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு வாரம் படிச்சுட்டு சுகர் நாடி ஆன்லைன்ல வந்து பார்த்தேங்க. இன்னும் இப்ப சித்தநாதர் நாடி ஜோதி நிலையம்னு சின்னதா வீட்லயே வச்சுட்டு இதை தேவைப்படுறவங்களுக்கு ஒரு சேவை பண்ணிட்டு இருக்கிறேங்கய்யா. என்னோட அனுபவம் பார்த்தீங்கன்னா இந்த ஜாமக்கோல் வந்து அவ்வளோ அற்புதமா அந்தந்த சூழ்நிலைக்கு அப்படி ஒரு பதில சொல்லிட்டு இருக்குங்க. ஜாம கிரகங்கள் வந்து உங்களுக்கே தெரியும், ஆப்போசிட்ல சுத்திட்டு இருக்கோம். அந்த ஜாம கிரகங்கள் பாத்தீங்கன்னா இந்த எட்டு கிரகங்களும் மூன்று மூன்று கிரகங்களா பிரிஞ்சு இந்த சனி பாம்பையும் சந்திரனையும் வச்சு, சந்திரன் என்பது கடல், பாம்பு என்பது நம்ம ஆதிசேஷன் பாம்பா வச்சு ரெண்டு கடையும் பொழுது என்ன நடக்குதுன்னா அதுல ஒரு விஷமும் வரும், தேவாமிர்தமும் வரும். அப்போ அந்த காலம் நம்ம கேள்வி ஜாதகர் வந்து கேள்வி கேட்ட காலம் இருக்கு பாருங்க, அந்த காலத்தை வச்சு துல்லியமா நீ இவ இதுக்காக தான் வந்தேன்னு நம்மளால சொல்லிட முடியுங்க. அவ்வளோ விஷயங்கள் பொருந்தி இருக்குது. அதுலதான் நான் என்னோட ஆராய்ச்சி போயிட்டே இருக்குங்க. மற்றபடி அம்மா கிட்டையும் ஐயா கிட்டையும் நிறைய நான் கத்துக்கிட்டு இருக்கேன் நிறையா. ஆஹ் இப்போ ஐயா வந்து வாஸ்து பத்தி சொன்னாருங்க. நான் வாஸ்து ஆர்கே சுவாமி ஐயாட்ட ஒரு ஒரு மூணு வருஷம் அவர் கூடயே இருந்தேங்க. அவரு சொன்னபடி கேட்டீங்கன்னா நான் ஆராய்ச்சி பண்ணதுல எங்க ஊரே ஃபர்ஸ்ட் மேப் போட்டேங்க ஃபுல்லா, யார் யார் வீடு எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது எந்த வீட்டுக்கிட்ட ஈசான்யத்திலையும் வடமே வடமேற்குலையும் கருப்பு சின்டெக்ஸ் டேங்க் இருக்கோ அங்க தலைவன் இருக்கிறது இல்லைங்க, சுத்தமா தலைவன் அவுட். அதே மாதிரி தென்மேற்குல அந்த கருப்பு சின்டெக்ஸ் டேங்க் இருந்தா தலைவி அவுட் இல்ல. இது வந்து ஆதாரபூர்வமா நிரூபிக்கப்பட்டது. ஒவ்வொரு வீட்லயும் சும்மா பார்த்தாவே சொல்லிடலாங்க. நம்ம ஜோதிட அமைப்பு மாதிரி வாஸ்துல அப்படி ஒரு இருக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த தென்மேற்கு மூலையில யாருக்கெல்லாம் வந்து பயங்கரமான அதல பாதாளமாக குழி இருக்குதோ அவங்க பெரு மிகப்பெரிய கடன்ல மாட்டி வீட்டையே இல்லாத அந்த ஒரு உறவுகள் தவறா போயிட்டு அவங்க வீட்டிலே இல்லாத பண்ணிடுது.
அந்த மாதிரி பார்க்கும்பொழுது இந்த வாஸ்து வச்சு நிறைய இப்ப எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா ஒரு மேல தெருன்னு ஒரு தெரு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வீடுகள் வரிசையா இருக்குது. அந்த ஒரு வீட்டுல கூட தலைவன் இல்லைங்க. அது நல்லா தானே இருக்கு. எல்லாம் ஹைஃபையா டாக்டர்ஸ், என்ஜினியர்ஸ், வக்கீல்ஸ், டீச்சர்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஏன் எல்லாம் திடீர்னு ஹார்ட் அட்டாக்ல இருக்கிறாங்க, திடீர்னு ஆள் இல்லாத போயிடுறாங்க? என்னன்னு பார்த்தா அது ஃபுல்லா சல்லியம் பெற்ற மனைகள்ல கட்டிருக்காங்க. அதனால எல்லாமே ஒரு பதினஞ்சு இருபது வீடுகள் வரிசையா தலைவன் இல்லை. அது ஏன் சல்லியம், எதனால அந்த சல்லியம் ஆச்சுன்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அது கோவில் நிலம். கோவில் நிலத்தை யாரெல்லாம் அபகரிச்சு கட்டிருக்காங்களோ அவங்க சந்ததியை எத்தனை ஆண்டுகள் போனாலும் அது பாதிச்சுக்கிட்டே இருக்குதுங்கிறது கண்கூட தெரிஞ்சுக்கிட்டோம். குலநாசம். அது இவ்வளோ வருஷம் கழிச்சும் இந்த ஜோதிடம் வந்து இந்த அளவுக்கு ஒரு தலைச்சு இருக்குது, நம்மளெல்லாம் ஒன்று சேர்த்து வச்சிருக்குதுன்னா அது ஒரு பவர் இல்லாத இயங்குறதே இல்லைங்க. இன்னொன்னு இறையருள் அதுக்கு கட்டாயம் வேணும். அதனால நான் எடுத்து மேக்சிமம் என்ன என்ன சரி பண்ணிக்கிறதுக்கு ஜாமக்கோலை தாங்க பயன்படுத்திட்டு இருக்கிறேன். ஜாமக்கோல் வந்து எனக்கு அவ்வளோ கை கொடுக்குது. நான் எதுவும் ப்ரிப்பரேஷனா வரல. அதனால நெக்ஸ்ட் டைம் வந்து ஜாமக்கோல் ரூல்ஸை வச்சு நான் உங்களுக்கு அழகா ஒரு இது எடுக்கிறீங்க. ரொம்ப நன்றி.
ஆ
அறுபத்தி மூணு
அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க.
எண்பத்தி மூணு பதினஞ்சு நாற்பது எழுபதுங்க. எழுபது எழுபதுங்கய்யா.
ம்
குரு
பேர் என்னங்க? சீனிவாசன்.
இதை போட்டுங்க.
சீனிவாசன் ஐயா வந்து புத்திரகானபாளையத்திலிருந்து இன்னைக்கு புதுசா அறிமுகமாகி இருக்கிறாரு. ஆனா நமக்கெல்லாம் அவர் ஏற்கனவே அறிமுகமானவர் தான். இவர் என்கிட்ட ஆன்லைன்ல தான் வந்து ஜோதிடம் கத்துட்டு இருக்கிறாரு. நிறைய சொல்லி தந்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி சில அடிப்படைகள் வந்து கோமதி மகேஷ் கிட்ட கத்துக்கிறாங்க.
அம்மா அம்மா சொல்லு.
கோமதி மகேஷ் கிட்ட அடிப்படையில நிறைய சமாச்சாரம் சொல்லி கொடுத்து அந்த அடிப்படையில கிளீனா சொல்லி தருவாங்க. அதனால நம்ம இவர் ஐயாவுக்கு வந்து இப்ப சால்வு அணிவிச்சு நம்மளுடைய சங்கத்துக்கு நம்ம வருகை தந்ததுனால அவரை அவருக்கு அவருடைய வருகைக்கு நம்ம பாராட்டி அவருக்கு வந்து இன்னைக்கு சால்வு போட்டு அவரை கௌரவிக்கப்படுகிறது. அனைவரும் ஜோரா ஒரு முறை கை தட்டிடுங்க. ஆ போட்டோ எடுங்க கோமதி, இது ஒரு போட்டோ எடுவாங்க. இது ஒரு போட்டோ. ஆமா, கை கட்டி. ஆமா, ஆ ரைட்.
அனைவருக்கும் வணக்கம். சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தினுடைய பதினான்காவது மாத கருத்தரங்கில் சென்னையிலிருந்து ஒரு அறிமுக ஜோதிடர் வந்திருக்காரு. இவர் இப்ப சமீபத்தில் தான் ஆபீஸ் போட்டிருக்காரு. ஜோதிடத்துல நிறைய தேடல்களோட நிறைய விஷயங்களை அங்கங்கேயும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாசம் நம்ம கூட்டத்துக்கு வரணும்னு சொல்லி ஒரு அனுமதி கேட்டிருந்தாரு. அவர் கண்டிப்பா நீங்க வாங்க பேசலாம்னு சொல்லி கூப்பிட்டுருந்தேன். இவர் தன்னுடைய அனுபவங்களை நம்மளோட கொஞ்சம் பகிர்ந்துக்க போறாரு.
ஓகே.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து சென்னையிலேருந்து வந்திருக்கேன். என் பேர் பழனி முருகன். நான் வந்து எம்ஏ அஸ்ட்ரோன்னு சொல்லி ஆஃபீஸ் போட்டு நடத்திக்கிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா என்னோட வந்து பலன் பார்த்தீங்கன்னா வாஸ்து மூலியமாக தான் எந்த ஒரு சாதாரண ஒரு மோசமான ஜாதகத்தை கூட நான் வந்து வாஸ்து மூலியமாக சரி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கல்யாணமே முடியாமல் நாற்பது வருஷம் வந்து கல்யாணமே முடியாமல் இருந்த ஒரு நபருக்கு நபருக்கு மக்க இது மகளிர் பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் வாஸ்து மூலியமாக ஒரு ஒரு சின்ன பரிகாரத்தை நான் வந்து கோயிலுக்கு எல்லாரும் ஒரு வித்தியாசமாக சொல்லுவாங்க, நான் வந்து ஒரு வித்தியாசமாக சொல்லி அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல திருமணத்தை நடத்துறது, ப்ளஸ் வந்து பொருளாதார ரீதியாகவும் எந்த ஒரு கஷ்டத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்களும் அவங்களுக்கு நான் பொருளாதார ரீதியாகவும் நான் வந்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, குருவோடு சாதகத்தில் வந்து எல்லாரும் குருவோடு கேது இருந்தால் பொருளாதார நஷ்டம்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் வாஸ்து மூலியமாக எப்படின்னு கேட்டிங்கன்னா, வடக்கு மூலையில் வந்து பாத்ரூம் இருந்தால் பெரிய பொருளாதாரம், குறைஞ்சது ஒரு பத்து லட்ச ரூபானாலும் கடன் இருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து தெரியப்படுத்தி அதுக்கு ஒரு வாஸ்து பரிகாரம் சொல்லி அதுலேருந்து நான் எல்லாத்துக்கும் ஒரு விடு விடுதலை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது வந்து நம்ம சேலம் ஜோதிட ஆராய்ச்சி மூலமாக நான் இதை தெரிவிக்கணும்ன்ட்டு வந்திருக்கேன். நன்றி, வணக்கம். எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து ஜோதிட மூத்த ஜோதிடர் அனைவருக்கும் குருமார்களுக்கும் வணக்கம், நன்றியை சொல்லுகிறேன்.
ஐயா, நம்ம சேலம் ஜோதிட ஆராய்ச்சியாளர் நல சங்கத்துக்கு பதினாலாவது கருத்தரங்கு சென்னையில இருந்து வந்து நம்ம பழனிமுருகன் ஐயா வந்து வாஸ்து மூலியமா வாஸ்து மூலியமா எப்படி பரிகாரம் பண்ணா அவருடைய இது சிறப்பா இருக்கும் அப்படின்றதுக்கு அப்படின்றத சொல்றாரு.
ஜோதிடமும் வாஸ்தும் ம் லைஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ம்
இன்னும் அடுத்தடுத்த வர மீட்டிங்ல இன்னும் சிறப்பான செய்திகள் சொல்வாரு என்பவரை அவரை மரியாதை செய்கிறது நம்ம சங்கம்.
ம் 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 ம்.
ஓ.